ஆண்டின் பொதுக்காலம் 19ஆம் ஞாயிறு வழிபாட்டில் பங்கேற்க வந்திருக்கிற அருமையான இயேசுவின் பிள்ளைகளை உங்கள் அன்போடு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். அமெரிக்க நாட்டை கண்டுபிடித்தவர் கொலம்பஸ் என்பது நாம் எல்லோருக்குமே தெரியும். இந்த அமெரிக்க நாட்டை கண்டுபிடிக்கிற போது என்ன நடந்தது, கொலம்பஸ் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பது நம் அனைவருக்கும் பெரும்பாலும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. கொலம்பஸ் தன்னுடைய அதிகாரிகளிடம், நாட்டு தலைவர்களிடம் சென்று கேட்கிறார், நான் கப்பல் வழியாக சென்று ஒரு பயணம் மேற்கொள்ள வேண்டும், அனுமதி கேட்கிறார். முதலில் அரசாங்கம் அனுமதி வழங்கவில்லை. ஆனால் அவருடைய விடாமுயற்சியின் வழியாக அவரை இந்த கடல் வழி பயணத்தை மேற்கொள்ள அனுமதி வழங்குகிறது. அவர் மட்டும் தனியாக செல்லவில்லை, சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய சில கைதிகளை அவரோடு அனுப்புகிறார்கள். அதெல்லாம் பார்த்து முடியுங்க. Our concentration is very poor. Okay. அவரோடு சிறை கைதிகளையும் கூட அனுப்புகிறார்கள். அவர்கள் எத்தனை நாட்களுக்குள் ஒரு தீவுக்கு அல்லது ஒரு இடத்துக்கு நாம் போய்விடுவோம் என்ற நம்பிக்கையில் அவர்களுக்கு உண்டான உணவை எடுத்துச் செல்கிறார்கள். கப்பலில் செல்கிற போது ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம் இப்படியாக இந்த கடல் பயணம் நீண்டு கொண்டே இருக்கிறது. இந்த கப்பலில் இருக்கக்கூடிய உணவுக்கென ஒரு தனிப்பட்ட நபர், அவர் பொறுப்பாளராக இருக்கிறார். அவர் வந்து கொலம்பஸிடம் சொல்லுகிறார், நாம் வந்த இந்த இத்தனை நாட்களில் எவ்வளவு உணவு செலவாயிற்று, மீதி இருக்கக்கூடிய உணவு நாம் திரும்பி செல்வதற்கு மட்டும்தான் இருக்கிறது. நாம் ஒருவேளை வேறு எந்த ஒரு தீவையும் எந்த ஒரு நாட்டையும் நாம் கண்டுபிடிக்காமல் போனால் நாம் திரும்பி போகிற போது நமக்கு உணவு இல்லாமல் போய்விடும். எனவே நாம் திரும்பி சென்றோம் என்றால், இன்றில் இருந்து நாம் திரும்பி போனோம் என்றால் நாம் நம்முடைய நாட்டுக்கு போய் சேர்ந்து விடலாம், அதுக்குண்டான உணவு இருக்கிறது.
கொலம்பஸ் சொல்லுகிறார், இல்லை இல்லை, நாம் கொஞ்சம் முன்னாடி போகலாம். சிறை கைதிகள் சும்மா வராங்க. கொலம்பஸுக்கு உண்டான அந்த இலக்கு, அந்த லட்சியம் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய கைதிகளுக்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே அவர் சொல்லுகிறார்கள், இல்லை இல்லை, இந்த உணவு வைத்திருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பாளன் சொல்வதுதான் சரி, நாம் திரும்பி போய்விடுவோம். நாம் பசியினால் இறந்து போகாமல் நாம் வீடு போய் சேர வேண்டும் என்றால் இன்றிலிருந்து நாம் பின்னோக்கி போக வேண்டும். நம்முடைய நாட்டுக்கு போகலாம். நாம் இனிமேல் தேவையில்லாத முயற்சி எடுக்க வேண்டிய அவசியமில்லை. கொலம்பஸ் நிறைய அவர்களை கட்டாயப்படுத்துகிறார், அவர்களை வற்புறுத்துகிறார், அவங்களை கன்வின்ஸ் பண்றார். எவனும் ஒத்துக்கலை. சிறை கைதிகள் யாருக்கும் அதில் விருப்பம் இல்லை. இல்லை இல்லை, நம்ம திரும்பி போவோம், உணவு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் நாம் ஒரு நாள் போனாலும் கூட நமக்கு ஒரு நாள் திரும்பி போவதுக்கு உணவு இருக்காது, இல்லை போகலாம். அப்போது கொலம்பஸ் சொல்லுகிறார், நாம் திரும்பி செல்வதற்கு எத்தனை நாட்கள் இருக்கிறதோ அத்தனை நாட்களுக்கு உண்டான எனக்குண்டான உணவு, என்னுடைய போர்ஷன் ஆஃப் ஃபுட், எனக்குண்டான உணவை நான் உங்களுக்கு கொடுத்து விடுகிறேன். எனக்குண்டான உணவை வைத்து நாம் எல்லோரும் எத்தனை நாட்களுக்கு முன்னாடி போக முடியுமோ அத்தனை நாட்களுக்கு முன்னாடி போகலாம். எனக்கு உண்டான உணவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், நான் சாப்பிட மாட்டேன். அது ஒரு நாளைக்கு வரலாம், 2 நாளைக்கு வரலாம், 3 நாளைக்கு வரலாம். எனக்கு உண்டான உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய உணவு முழுவதுமாக தீர்ந்து விட்ட பின்பு நாம் பின்னோக்கி போய்விடலாம். அதுக்குள்ளே ஏதாவது நம்ம கண்டுபிடிச்சா அதை ட்ரை பண்ணலாமே என்று கொலம்பஸ் தனக்குண்டான உணவை சிறை கைதிகள் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், எத்தனை நாட்கள் போக முடியுமோ என்னுடைய உணவை வைத்து அத்தனை நாட்கள் மட்டும் நாம் போகலாம், முன்னோக்கி செல்லலாம். ஆக அவர்கள் சிறை கைதிகள் ஒத்துக்கொள்கிறார்கள். இப்போ கொலம்பஸுக்கு மிகப்பெரிய சேலஞ்ச். ஒருவேளை ஒரு நாளுக்குள்ளே தீவு கண்டுபிடிக்க முடியலன்னா ஒரு நாளுடைய உணவு அவருக்கு வராது, யாருக்கு போகும்? சிறை கைதிகளுக்கு போகும். 2 நாட்களுக்கு உண்டான உணவு அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அப்படி அவர் மிகப்பெரிய ரிஸ்க் சேலஞ்ச் எடுத்து கொலம்பஸ் முன்னேறுகிறார். அடுத்த 24 மணி நேரத்தில் அமெரிக்காவுடைய கரை தொட்டார்கள். ஒருவேளை கொலம்பஸ் உணவுக்காக, ஐயோ என்னுடைய உணவு போயிடுச்சு, என்னுடைய உணவு நான் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி அந்த ரிஸ்க், அந்த சேலஞ்ச் எடுக்கவில்லை என்றால் வரலாற்றில் கொலம்பஸ் என்கின்ற ஒரு நபர் நாம் படித்திருக்க அறிந்திருக்க வாய்ப்பில்லை. பிரியமானவர்களே, பயணங்கள் என்பது பல துன்பங்கள் மத்தியிலே செய்யக்கூடிய ஒன்று.
பயணங்கள் என்பது இன்றைய காலகட்டத்தில் மிக எளிமையாக மாறிவிட்டன. இன்றைக்கு நாம் எந்த நாட்டுக்கு வேண்டுமென்றாலும் மிக எளிமையாக போய்விடலாம். ஆனால் ஒரு காலகட்டத்திலே பயணங்கள் என்பது மிக கடினமான ஒன்று. இன்றைக்கும் கூட மிகப்பெரிய நீளமான பயணங்களை மேற்கொள்கிறவர்கள் அது ஃப்ளைட்டில் உட்கார்ந்திருந்தாலும் கூட, அது முதல் வகுப்பு இடத்துல அவர்கள் இருந்தாலும் கூட, இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் சீட் அமர்ந்திருந்தாலும் கூட, இந்த நீளமான மணிக்கணக்கான பயணங்கள் அவருக்கு ஒரு பெரிய இன்பத்தை எல்லாம் கொடுப்பது கிடையாது. எப்படா போயிட்டு ஏர்போர்ட் சேருவோம், ஒரு 10 மணி நேரம் 24 மணி, அமெரிக்க நாட்டுக்கெல்லாம் 24 மணி நேரம் பயணம் செய்கிற போது அவனுக்கு அது சொகுசான வாழ்க்கை. ஃப்ளைட்டில் போகிறோமே ஒரு சொகுசு, அப்படியெல்லாம் கிடையாது. எப்படா போய் கீழே இறங்குவோம், எப்படா போயிட்டு வீடு போய் சேருவோம். இந்த பயணங்கள் என்பது எப்போதுமே நமக்கு ஒரு கடுமையான கஷ்டமான விஷயங்கள் தான். இன்றைக்கு முதல் வாசகத்தில் ஒரு நபர் பயணம் செய்கிறார். யார் என்றால் எலியா. எலியா ஒரு பயணம் செய்கிறார். எத்தனை நாட்கள் என்றால் 40 நாட்கள் 40 இரவு, 40 இரவும் 40 நாட்களும் பயணம் செய்கிறார். அந்த பயணத்துக்கு முன்பாக ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. அதுதான் இன்றைக்கு நாம் முதல் வாசகமாக படித்தோம். என்ன நடக்கிறது? அவர் ஒரு பாலைவனத்திற்கு வருகிறார். ஒரு சூறை செடியின் அடியில் அமர்கிறார். ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும், எனக்கு இந்த உலகத்திலே வாழ்ந்த வாழ்நாட்கள் போதும், நான் இறந்து போவது நலம், நான் செத்து போறது நலம் என்று சொல்லுகிறார். அப்படி எலியா மிகவும் விரக்தியாக, ரொம்ப கடினப்பட்டு, வாழ்வதற்கு பிடிக்காமல், வாழ்வதற்கு விருப்பம் இல்லாமல் ஆண்டவரை பார்த்து நான் செத்து போறதே நலம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எலியாவுக்கு என்ன நடந்தது? எலியாவுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது? சில சமயத்தில் நம்முடைய வாழ்க்கையில ஏண்டா இந்த வாழ்க்கை, எப்படா செத்து சாவு வரும், தொலைந்து போகலாம், செத்து போகலாம் என்று நாம் கூட நினைப்பது உண்டு. அது எப்போது என்றால் நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப நெருக்கடியான வேளையில், நெருக்கடியான கஷ்ட சூழலில் நாம் சொல்லுவோம், ஏண்டா இந்த பொழப்பு, ஏண்டா இந்த வாழ்க்கை, பேசாம செத்துடலாம். சந்தோஷமா இருக்கும்போது கிடையாது, மகிழ்ச்சியாக இருக்கும்போது நாம் சொல்ல மாட்டோம். எல்லாம் நம்முடைய விருப்பத்தின்படி ஆசையின்படி நடக்கிற போது நமக்கு அந்த வார்த்தை வராது. வாழ்க்கையில் ஏதோ ஒன்று இழந்து விட்ட போது, எல்லாம் கை நழுவி போகிற போது நமக்கு அந்த வார்த்தையில செத்து போறது நல்லது. எலியா அப்படிதான் சொல்றார். என்ன நடந்தது என்றால், எலியா வாழ்ந்த பகுதியிலே யாவே கடவுளை வழிபடுகிற மக்கள் அதே சமயத்தில் போலியான இறைவாக்கினுடைய வார்த்தைகளை கேட்டு இந்த யாவே கடவுளை, உண்மையான கடவுளை விட்டுவிட்டு போலியான கடவுளை, பாகால் என்கின்ற கடவுளை வழிபடுகிற மக்கள் இருக்கிறார்கள். இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், அங்கே சென்று இறை வார்த்தை அறிவிக்க வேண்டும். எலியா போகிறார். அவர்கள் பாகால் கடவுளை வழிபட்டு வணங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலையை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு அறிவுறுத்துகிறார், நீங்க உண்மையான கடவுளை விட்டுட்டு போலியான கடவுளை வழிபடுறீங்க. அவர்கள் யாரும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே போட்டி வைக்கிறார். இப்ப சரி, பாகால் கடவுள் உண்மையான கடவுள் என்றால் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். நான் சொல்லுகிற யாவே கடவுள் தான் உண்மையான கடவுள் என்றால் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரெடியா? போட்டிக்கு ரெடியா? நான் ரெடி, நீ ரெடியா? ஆக ரெண்டு பலிப்பீடங்கள் அமைக்கப்படுகின்றன. ஒன்று பாகால் கடவுளுக்குண்டான பலிப்பீடம், இன்னொன்று எலியாவுக்குண்டான யாவே கடவுளுக்குண்டான பலிப்பீடம். இந்த போலியான இறைவாக்கினர்கள் பலிப்பீடத்தை அமைத்து ஒரு பலி பொருளை காணிக்கை பலி பொருளை வைத்து, மாட்டை வைத்து, விறகுகளை வைத்து தயாரிக்கிறார்கள். எலியா பீடத்தை அமைக்கிறார், பலி பொருளை வைக்கிறார், விறகுகளை வைக்கிறார். இப்போ எலியா சொல்கிறார், முதல்ல உங்க கடவுளை கூப்பிடுங்க, உங்க கடவுளை கூப்பிட்டு இந்த பலி பொருள் எரிய வேண்டும், நீங்க பத்த வைக்கக்கூடாது. வானத்திலிருந்து கடவுள் நெருப்பை விட்டு அந்த பலி பொருள் எரிய வேண்டும். முதல்ல நீங்க பாகால் கடவுளை கூப்பிடுங்க. இந்த பாகால் கடவுளை வணங்கக்கூடிய போலி இறைவாக்கினர்கள் மக்கள், ஏன் அரசன் கூட அரசி கூட எங்க பாகால் கடவுளை அழைக்கிறார்கள், பெயர் சொல்லி அழைக்கிறார்கள். காலை முதல் மாலை வரை அவர்கள் கடவுளை அழைக்கிறார்கள். ஒரு பயனும் கிடையாது, ஒரு ரிசல்ட்டும் கிடையாது. எலியா அவர்களை கிண்டல் செய்கிறார். இன்னும் சத்தமா கூப்பிடுங்க, உங்க கடவுள் தூங்கி கொண்டிருக்கலாம், காது கேட்காமல் போயிருக்கலாம். இன்னும் கூட நகைச்சுவையாக சொல்லுகிறார், உங்களுடைய கடவுள் ஒருவேளை காலை கடனுக்கு போயிருக்கலாம், ரெஸ்ட் ரூம் போயிருக்கலாம், உங்களுடைய கடவுள் கூப்பிடுங்க வருவாரு. எலியா ரொம்ப கிண்டல் அடிக்கிறார். அவர்கள் பாகால் கடவுளை கூப்பிடுறாங்க, ஒன்றும் நடக்கல. கடைசியில இப்ப எலியாவுக்குண்டான நேரம் வருகிறது. தன்னுடைய கடவுள் தான் உண்மையான கடவுள் என்று சொல்ல வேண்டிய நேரம் வருகிறது. இப்போது அவர் தன்னுடைய பணியாளர்களை அழைத்து பீடத்தை சுற்றிலும் தண்ணீர் ஊற்றச் சொல்லுகிறார். யாராவது நெருப்பு பற்ற வைக்கும்போது தண்ணி ஊற்றுவாங்களா? எரியாது. தண்ணீர் ஊற்றச் சொல்லுகிறார். பலிபீடத்தின் மீது தண்ணீர் ஊற்றச் சொல்லுகிறார். இப்போது தன்னுடைய கடவுளை பார்த்து அழைக்கிறார். யாவே கடவுளிடம் ஜெபிக்கிறார். ஆண்டவரை, நீதான் உண்மையான கடவுள் என்று இவர்கள் புரிந்து கொள்ளும்படியாக இந்த பலி பொருளை எரித்து நீர் எடுத்துக்கொள்ளும் என சொல்லி வேண்டுகிறார். அடுத்த மாத்திரத்திலேயே அந்த பலி பொருள் எரிகிறது. அங்கே எலியா இறைவாக்கினர் யாவே கடவுள்தான் உண்மையான கடவுள் என்பதை வெளிப்படுத்துகிறார்.
இப்போது அவருக்கு என்ன நடக்கிறது? அவர் நினைத்தார், இந்த போலியான இறைவாக்கினர்கள், பாகால் கடவுளை நம்பியவர்கள், கும்பிட்டவர்கள், வழிபட்டவர்கள் எல்லாம் இப்ப யாவே கடவுளை ஏற்றுப்பாங்க, எலியாவை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைத்தார். அதான் நடக்கலை. அங்கே மக்கள் அவர் மீது கோபத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அந்த நாட்டினுடைய அரசி ஈசபேல் இதை கேள்விப்பட்டு எலியாவை கொல்ல வேண்டும் என்று முடிவு செய்கிறாள். இப்போதுதான் எலியாவுக்கு தன்னுடைய உயிரை பற்றி, ஆபத்தை பற்றி உணர்கிறார். எனவே நாட்டிலிருந்து பாலைவனத்துக்கு ஓடி வருகிறார். இப்போ பாலைவனத்துக்கு வந்த பின்பு அவர் கடவுளை பார்த்து சொல்றாரு, நீ தான் உண்மையான கடவுள், நீ தான் உண்மையான தெய்வம் அப்படின்னு நான் சொல்லி நிரூபித்தேன். அதுக்கு எனக்கு கிடைச்ச ரிசல்ட் என்ன, எனக்கு கிடைத்த பயன் என்ன? நான் தன்னந்தனியாக பாலைவனத்தில் உயிருக்கு போராடி உயிருக்கு பயந்து நான் அனாதையாக வந்து பாலைவனத்தில் நிற்கிறேன். அதனால் அவர் சொல்கிறாரு, என் உயிரை எடுத்துக்குங்க, நான் உமக்காக பேசியதனால், உண்மை நீ தான் உண்மையான கடவுள் அப்படி சொன்னதுனால எனக்கு வந்த துன்பம் பார்த்தீங்களா, நான் அனாதையாக விடப்பட்டிருக்கிறேன், பாலைவனத்தில் விடப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய புலம்பலை வெளிப்படுத்துகிறார். நான் செத்து போவது நலம், இனிமே நான் இருந்து என்ன பிரயோஜனம் என்று சொல்லி தன்னுடைய கோபத்தை, தன்னுடைய வருத்தத்தை, வேதனையை கடவுளிடம் புலம்புகிறார். அப்போதுதான் கடவுள் வானதூதரை அனுப்பி அவருக்கு உணவு கொடுக்கிறார். அந்த உணவை சாப்பிட்ட மிக களைப்பாக பாலைவனத்தில் ஒன்றுமே இல்லாத சூழ்நிலையிலே உணவு கிடைக்கிற போது அந்த உணவை சாப்பிட்ட எலியா மீண்டும் படுத்து தூங்குகிறார், களைப்பு. ஆனால் மீண்டும் வானதூதர் வந்து தட்டி எழுப்புகிறார். எழுப்பி, உணவை சாப்பிடு, நீ நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டும். எலியா உணவை சாப்பிட்டு 40 இரவு 40 பகல் நடந்தார். இதுதான் இன்னைக்கு முதல் வாசகம். இந்த வாசகத்தின் வழியாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்றால், வாழ்க்கையிலே துன்பங்கள் துயரங்கள் எலியாவை போல நமக்கும் வரும். இன்னும் சில சமயத்தில் நாம் இன்னும் கடவுளை மிக நெருக்கமாக கொண்டிருக்கிற போது, உண்மையான கடவுளை வழிபடுகிற போது, உண்மையாக கடவுளை நம்புகிற போது, கடவுளுடைய வழியிலே பாதையிலே நடக்கிற போது நமக்கு சோதனைகள் வரும். எலியாவுக்கு வந்தது போல, எலியாவை போலவே நாமும் கூட சில சமயத்தில் சொல்லுவோம், கடவுள் என்னை கைவிட்டு விட்டார், கடவுள் என்னை மறந்து போய்விட்டார், நான் மிகப்பெரிய துன்பத்திலே மாட்டிக்கொண்டேன், செத்து போகலாமே, வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டங்கள், வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனைகள், நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன கெடுதல் பண்ணேன், யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன், யாருக்கு என்ன பாவம் பண்ணேன், நான் நல்ல ஒரு கிறிஸ்தவனாகத்தானே இருக்கிறேன், எனக்கே இந்த துன்பம், ஏன் கடவுள் என்னை சோதிக்கிறார்? இந்த துன்பத்தில், இந்த கஷ்டத்தில், பிரச்சனை வாழ்கிறதை விட நாம் செத்து போவது நலம் என்று நாம் சில சமயத்தில் நம்முடைய வாழ்க்கையினுடைய விரக்திக்கு போயிருக்கலாம். பிரியமானவர்களே, எனக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, எப்படி எலியா விரக்தியான நிலைமைக்கு போகிற போது கடவுளுடைய உடன் இருப்பு இருந்தது போல வானத்துதரை அனுப்பி உணவை கொடுத்து திடப்படுத்தி சக்தி கொடுத்து, நீ சாகக்கூடியவன் அல்ல, மாறாக முன்னுக்கு செல்லக்கூடியவன், நீ 40 நாட்கள் நடக்கக்கூடியவன், நான் உனக்கு வலிமை கொடுக்கிறேன், நான் உனக்கு சக்தி கொடுக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன், நீ வாழ வேண்டியவன், வாழ்வதற்குண்டானவன் என்று சொல்லி எலியாவின் உடன் இருந்து திடப்படுத்தினால் சக்தி கொடுத்தாரோ, அதே போல இன்று நம்முடைய வாழ்க்கையில துன்ப துயரம் கஷ்டங்கள் வேதனைகள் மத்தியில ஆண்டவர் நம்மோடு உடன் இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். அந்த உடன் இருப்பு எப்படியாக ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துகிறார் என்றால் நற்கருணை வழியாக வெளிப்படுத்துகிறார். 24 மணி நேரம் ஆண்டவர் நற்கருணை பெட்டியிலே நமக்காக இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கை விடுவதில்லை என்று சொன்ன கடவுள் ஒவ்வொரு நாளும் திருப்பலி வழியாக நற்கருணை வழியாக நம்மோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, அன்னை தெரேசாவுடைய வாழ்க்கையில நீங்கள் அநேக பணியை செய்கிறீங்க, சோசியல் பணி செய்றீங்க, சமூக பணி செய்றீங்க, எத்தனையோ எதிர்ப்புகள் வருகிறது, எத்தனையோ பிரச்சனைகள் நீங்க சந்திக்கிறீங்க, எல்லாத்தையும் எப்படி தாங்கிக்க முடியுது? உங்களை எதிர்ப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. மனசு உடைஞ்சு போகலையா? மன விரக்தி அடையலையா? இந்த பணியை விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நீங்க நினைக்கலையா என்று அப்படியெல்லாம் கேட்கிற போது, உங்க பணியின் மத்தியில, உங்க கஷ்டங்கள் மத்தியில எது உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குது, எது உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குது, வலிமையை கொடுக்குது என்று கேட்கிற போது அன்னை தெரேசா சொன்னது, இந்த திவ்ய நற்கருணை பெட்டி இவர்தான், இந்த உணவுதான் எனக்கு சக்தியை கொடுக்குது, நான் வாழக்கூடிய அந்த வல்லமையை கொடுக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். தொன்போஸ்கோ, இளைஞர்களுடைய பாதுகாவலர் தொன்போஸ்கோ, அவர் சொல்லுகிறார், என்னுடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் துயரங்கள் பிரச்சனைகள் வருகிற போதெல்லாம் நான் முதலில் சென்று உட்கார்ந்து ஜெபிக்கக்கூடிய இடம் நற்கருணை பேழை என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அதுதான் இன்றைய நற்செய்தி வாசகத்தை ஆண்டு சொல்கிறார், நானே வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, என்னை உண்போன் ஒருபோதும் சாகான். சாகான் என்பது நாம் இந்த உலகத்திலே இருக்க போறோம் என்பது கிடையாது, நமக்கு இறப்பே கிடையாது, அப்படி கிடையாது. சாகான் என்பது ஒவ்வொரு நாளும் நாம் செத்து கொண்டிருக்கிறோமே. ஒரு துன்பம் வருகிற போது நம்முடைய நம்பிக்கை இழந்து போகிறோம், ஒரு துன்பம் வருகிற போது நம்முடைய சந்தோஷத்தை இழந்து போகிறோம், ஒரு துன்பம் வருகிற போது நம்முடைய வாழ்க்கையிலே வாழ வேண்டும் என்கிற தைரியத்தை இழந்து போகிறோம், துன்பம் வருகிற போது இன்னும் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த முயற்சியை இழந்து போகிறோம். அதெல்லாம் நாம் இறந்து போவதற்கு சமம். ஆக நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற போது, நம்முடைய நம்பிக்கை இழக்கிற போது, முயற்சிகளை கைவிடுகிற போது, நம்முடைய வாழ்க்கை முன்னுக்கு செல்லாமல் நாம் நிலை தடுமாறுகிற போதெல்லாம் நாம் இறந்து போகிறோம். ஆனால் நாம் ஆண்டவர் இயேசுவினுடைய நற்கருணையின் மீது நம்பிக்கை வைத்தோம் என்றால் துன்பங்கள் மத்தியிலும் நாம் முன்னுக்கு செல்ல முடியும்.
கஷ்டங்கள் மத்தியிலும் கூட நம்முடைய வாழ்க்கை முன்னுக்கு செல்ல முடியும். நாம் தளர்ந்து போக மாட்டோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நம்பிக்கை இழந்து போக மாட்டோம். இந்த துன்பங்களை நாம் கலங்கி போய் நிற்க மாட்டோம். மாறாக ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். நற்கருணை ஆண்டவர் எனக்குள் இருக்கிறார். அவர் எனக்குள் இருந்து செயலாற்றக்கூடிய கடவுள் என்னை வழி நடத்துவார். உங்களை விட்டு விலகுவதில்லை, உங்களை கை விடுவதில்லை என்று சொன்ன கடவுள் என்னை கைவிட மாட்டார் என்கிற நம்பிக்கையை இந்த நற்கருணை வழியாக நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் அன்னை தெரசா சொன்னாங்க, என்னுடைய துன்பமான சமயத்தில் நற்கருணை ஆண்டவர் என்னோடு இருப்பதாக நான் அனுபவிக்கிறேன், உணர்கிறேன். அவர் என்னை கைவிடுவதில்லை. பிரியமானவர்களே, எலியாவை போல அந்த மனநிலையிலே நாம் இப்போது வந்திருக்கிறோம் என்றால், வாழ்க்கை சரிபடலை, பிஸ்னஸ் சரியில்லை, குடும்பம் சரியில்லை, கணவன் சரியில்லை, மனைவி சரியில்லை, பிள்ளைகள் சரியில்லை, வாழ்க்கையில் எதுவுமே சரியில்லை, என் வாழ்க்கையிலே நான் எதுவுமே சந்தோஷமாக இல்லை, வாழ்க்கை இழந்து போயிருக்கிறேன், வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன், கவலையோடு கஷ்டத்தில் இருக்கிறேன், கண்ணீரோடு இருக்கிறேன், செத்து போவது நலம், இறந்து போவது நலம் என்று நம்முடைய மனதில் மிகப்பெரிய துன்பத்தை தாங்கி வந்திருக்கிறோம் என்றால், இன்றைக்கு நற்செய்தி வாசத்திலே ஆண்டு சொல்கிறார், நான் வாழ்வு தருகிற உணவாக இருக்கிறேன், நான் நம்பிக்கை தருகிற உணவாக இருக்கிறேன். எலியாவுக்கு வானதூதரை அனுப்பி நான் உணவு கொடுத்தது போல எனக்கு ஒவ்வொரு நாளும் திருப்பலி வழியாக நான் என்னுடைய உடலையே கொடுக்கிறேன், நான் என்னையே கொடுக்கிறேன், உன்னோடு நான் இருக்கிறேன், கலங்காதே, பயப்படாதே. எனக்கு நீ சந்திக்கிற துன்பங்கள் தீர்ந்து போகும், என்று உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்ந்து போகும். நீங்கள் இன்னும் 40 நாட்கள் அல்ல, 40 இரவு அல்ல, எலியா 40 நாட்கள் 40 இரவு பயணம் செய்தார். நாம் அதையும் தாண்டி நம்முடைய வாழ்க்கையில செல்ல வேண்டி இருக்கிறது. அதையும் கடந்து நம்முடைய வாழ்க்கையில முன்னேற வேண்டி இருக்கிறது. அதையும் கடந்து நம்முடைய பிள்ளைகளுக்காக உழைக்க வேண்டி இருக்கிறது. அதையும் கடந்து பல வெற்றிகளை தாண்டி செல்ல வேண்டி இருக்கிறது. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். மனம் தளர்ந்து போகாதீர்கள், வாழ்க்கையை வெறுத்து போகாதீர்கள். செத்து போவது நலம் அல்ல, வாழ்ந்து காட்டுவோம். ஏனென்றால் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நமக்கு துணையாக இருக்கிறார். அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த